எல்லாருக்கும் வணக்கம். டெல்லியில் செங்கோட்டை மெட்ரோ அருகே நடந்த கார் வெடிப்பு சம்பவத்தில் 12 பேர் உயிரிழந்தனர். 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தீயணைப்பு மற்றும் காவல்துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த சம்பவம் 1996 முதல் 2025 வரை டெல்லியில் நடந்த பல்வேறு குண்டுவெடிப்பு தாக்குதல்களை நினைவூட்டுகிறது. இன்னைக்கு நிகழ்ச்சியில் 1996 முதல் டெல்லியை பதற வைத்த குண்டுவெடிப்பு சம்பவங்கள் இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். டெல்லியில் உள்ள செங்கோட்டை மெட்ரோ நிலையத்தின் கேட் எண் 1 அருகே மாலை 6 மணி அளவில் HR 26 CE 7674 என்ற பதிவு எண் கொண்ட ஒரு வெள்ளை ஹுண்டாய் i20 ரக கார் வெடித்து சிதறியது. அந்த இடத்தில் கூடியிருந்த மக்கள் கார் வெடித்ததும் அலறி அடித்து தப்பியோடினர். வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்த இடத்தை சுற்றி இருந்த 10க்கும் மேற்பட்ட கார்களும் தீப்பற்றி எரிந்தன. பின்னர் தீயணைப்பு துறையினருக்கும் காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. 7 தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் 15 CAT ஆம்புலன்ஸ்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்தன. கடும் போராட்டத்திற்கு பிறகு தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். 6:52 மணி அளவில் கார் வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்த நிலையில் அதனால் ஏற்பட்ட தீயை கட்டுக்குள் கொண்டு வர இரவு 7:29 மணி வரை ஆனதாக டெல்லி தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் நாட்டையே உலுக்கிய நிலையில் இதற்கு முன்பு டெல்லியில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவங்களை இந்த கார் வெடிப்பு நினைவூட்டுகிறது. 1996 முதல் டெல்லியில் அரங்கேறிய வெடிப்பு சம்பவங்கள் குறித்து இப்போது பார்க்கலாம். 1996ஆம் ஆண்டு லஜ்பத் நகர் பகுதியில் ஜம்மு காஷ்மீர் இஸ்லாமிக் பிராண்ட் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 13 பேர் உயிரிழந்தனர். 2000 ஆண்டு டெல்லி செங்கோட்டை பகுதியில் லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 3 பேர் உயிரிழந்தனர்.
2001ஆம் ஆண்டு நவம்பர் 3ஆம் தேதி நாடாளுமன்ற வளாகத்திற்குள் புகுந்து தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 9 பேர் உயிரிழந்தனர். தீவிரவாதிகள் 5 பேர் கொல்லப்பட்டனர். 2005ஆம் ஆண்டு தீபாவளிக்கு முந்தைய தினத்தன்று சரோஜினி நகர், பஹார்கஞ்ச், கோவிந்தபுரி உள்ளிட்ட கூட்டம் நிறைந்த பகுதிகளில் 3 வெடிகுண்டுகள் ஒரே நேரத்தில் வெடித்தன. இதில் 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். 2008ஆம் ஆண்டு கரோல் பார்க், கிரேட்டர் கைலாஷ் மற்றும் கன்னாட் பிளேஸ் போன்ற பிரபலமான சந்தைகளில் இந்தியன் முஜாஹிதீன் அமைப்பு 5 தொடர் குண்டு வெடிப்புகளை நடத்தியது. இதில் 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். 2011ஆம் ஆண்டு டெல்லி உயர்நீதிமன்ற வாயிலில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 17 பேர் உயிரிழந்தனர். இதைத் தொடர்ந்து 2025 டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. 12 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவம் குறித்து அமித்ஷா கூறும்போது, டெல்லி செங்கோட்டை அருகே சுபாஷ் மார்க் சிக்னல் அருகே கார் வெடித்து சிதறியுள்ளது. இதில் அருகே காரில் சென்றவர்கள், நடைபாதையில் நடந்து சென்றவர்கள் உயிரிழந்துள்ளனர். 10 நிமிடங்களுக்குள் டெல்லி போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றுவிட்டனர். அனைத்து கோணங்களிலும் விசாரணை நடத்தப்படும் என்று தெரிவித்தார். பிரதமர் மோடி அவர்கள் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில், டெல்லி வெடிப்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆய்வு செய்வார் என்று தெரிவித்துள்ளார். முதல்வர் ஸ்டாலின், டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது. உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல். டெல்லியில் இருந்து வரும் காட்சிகள் இதயத்தை நொறுக்குகிறது என்று தெரிவித்துள்ளார். டெல்லியின் அண்டை மாநிலங்களான உத்தரப்பிரதேசம், ஹரியானா மட்டுமின்றி மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்கம், தமிழகம், கர்நாடகா உட்பட நாடு முழுவதும் காவல்துறையினர் உஷார்படுத்தப்பட்டனர். மும்பை, சென்னை உள்ளிட்ட நகரங்களில் சோதனை மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டன.
தமிழக சட்டம் ஒழுங்கு டிஜிபி பொறுப்பு வெங்கட்ராமன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழகத்தில் கண்காணிப்பு மற்றும் ரோந்து நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு அனைத்து மண்டல ஐஜிக்கள், காவல் ஆணையர்கள், மாவட்ட எஸ்பிக்களுக்கு உத்தரவிட்டார். இதையடுத்து சென்னை, கோவை, திருச்சி, மதுரை, சேலம், நெல்லை உட்பட அனைத்து பகுதிகளிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கடல் வழி பாதுகாப்பும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ரயில், பேருந்து, விமான நிலையங்கள் மற்றும் மக்கள் அதிகம் கூடும் இடங்கள், வணிக வளாகங்கள், வழிபாட்டு தலங்களில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டது. பல பகுதிகளிலும் தீவிர வாகன சோதனை நடைபெற்றது. டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவம் பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொளியை உங்கள் உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.